Welcome to Five Star I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது seventh standard second term social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Seventh standard second term social சயின்ஸில் நமக்கு வரலாறுல மொத்தம் மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட் லெசன் விஜயநகர் பாமினி அரசுகள், பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணு. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ தேவராயா டூ. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ குதிரை. அடுத்தது தேர்ட் ஒன், சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் இ இரண்டாம் தேவராயர். செக் ஃபோர்த் கொஸ்டின், மதுரை சுல்தானி அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் இ குமார கம்பண்ணா. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞ மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர்? ஆன்சர் ஆப்ஷன் இ சுல்தான் பெரோஸ். அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், அரவீடு வம்சத்தின் தலைநகரம் டேஸ். ஆன்சர் பெனுகொண்டா. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களுக்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் வராகன். தேர்ட் ஒன், மகமது கவான் வெடிமருந்து தயாரிக்கவும் அதனை பயன்படுத்துவது பற்றி விளக்குவதற்காகவும் டேஸ் வேதியியல் அறிஞர்களை வரச் செய்தார். ஆன்சர் பாரசீகம். ஃபோர்த் ஒன், விஜயநகர் நிர்வாகத்தில் கிராம விவரங்களை டேஸ் கவனித்தார். ஆன்சர் கவுடா. அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, பொறுத்துக. அதில் அ ஆ விஜயநகரா. ஆன்சர் வெற்றி நகரம். பிரதாபருத்ரா. ஆன்சர் ஒடிசாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயா. ஆன்சர் அதிர்ஷ்டதிக்கஜம். ஃபோர்த் ஒன், அப்துர் ரசாக். ஆன்சர் பாரசீக சிற்ப கலைஞர். அடுத்தது தெனாலி ராமகிருஷ்ணா. ஆன்சர் பாண்டுரங்க மகாமத்தியம். அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், கூற்றை காரணத்தோடு பொறுத்துக. பொருத்தமான விடையை டிக்கிட்டு காட்டவும். கூற்று, இந்தியாவில் விஜயநகர அரசின் இராணுவம் அச்சுறுத்த கூடியதாக இருந்தது. காரணம், விஜயநகர இராணுவம் பீரங்கி படை மற்றும் குதிரைப்படையை கொண்டிருந்தது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது செகண்ட் ஒன், தவறான இணையை கண்டறியவும். அதில் ஆ பட்டு சீனா, ஆ வாசனை பொருட்கள் அரேபியா, இ விலைமதிப்பற்ற கற்கள் பர்மா, இ மதுரா விஜயம் கங்காதேவி. இதில் வந்து தவறான இணை ஆப்ஷன் ஆ வாசனை பொருட்கள் அரேபியா. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பொருந்தாததை கண்டுபிடிக்க. இதில் வந்து ஆ ஹரிஹரர், ஆ முகமது முதலாம் முகமது, இ கிருஷ்ணதேவராயர், இ தேவராயா முதலாம் தேவராயா. இதில் வந்து பொருந்தாதது வந்து ஆப்ஷன் ஆ முகமது முதலாவது முகமது மகமது. அடுத்தது அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க, பொருத்தமான விடையை டிக்கிட்டு காட்டவும். அதில் ஃபஸ்ட் ஒன், பச்சையம் கலந்த நீல வண்ணத்தை கொண்ட விலையுயர்ந்த கற்களால் ஆன அரியணை பாரசீக அரசர்களின் அரசவையை அலங்கரித்தன என பிர்தௌசி தன்னுடைய ஷா நாமா என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். செகண்ட் ஒன் வந்து விஜயநகர பாமினி அரசர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவதற்கு கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடைப்பட்ட செழிப்பான பகுதி மற்றும் கிருஷ்ணதேவ கோதாவரி நதிகளுக்கு இடைப்பட்ட கழிமுக பகுதியே காரணமாக அமைந்தன. அடுத்தது தேர்ட் ஒன், முதலாம் முகமது முல்தானில் கல்வி பயின்றார். ஃபோர்த் ஒன், முகமது கவான் மூன்றாம் முகமதுவின் கீழ் தனித்தன்மை மிக்க பிரதம அமைச்சராக பணியாற்றினார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ரெண்டு மூணு மற்றும் நாலு சரி. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபைவ், சரியா தவறா? அதில் ஃபஸ்ட்டு ஒன், பாமினி அரசை தோற்றுவித்தவர்கள் ஹரிஹரர் மற்றும் புக்கர் ஆவார்கள். ஆன்சர் தவறு. செகண்ட் கொஸ்டின், இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் சங்கம வம்சத்தின் மிகச்சிறந்த அரசர் ஆவார். ஆன்சர் தவறு. தேர்ட் ஒன், அஷ்டத அஷ்டதிக்கஜத்தில் அல்லசானி பெத்தண்ணா குறிப்பிட தகு தகுந்தவர் ஆவார். ஆன்சர் வந்து சரி. ஃபோர்த் ஒன், விஜயநகர பேரரசில் அரசுமை அரசுரிமை என்பது பாரம்பரியாகவும் பிறப்புரிமையின் அடிப்படையிலும் வழங்கப்பட்டது. ஆன்சர் சரி. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், பாமினி அரசில் பதினெட்டு முடியரசுகள் இருந்தன. ஆன்சர் சரி. அடுத்தது ரோமன் லெட்டர் டென், கட்ட வினாக்கள். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், ஆயிரத்தி எண்பது வருடத்திற்கு மேலாக ஆட்சி புரிந்த பதினெட்டு முடியரசுகளை பட்டியலிடுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
மூன்றாம் முகமது ஆங்கில வீதியில் ஏற்பட்டது. ஆளுமை இழப்பு ஏற்பட்டது.
அடுத்தது செகண்ட் கொஸ்டின், கிருஷ்ணதேவராயருக்கு பிறகு ஆட்சியில் அமர்ந்த பாமினி சுல்தானை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து முகமது ஷா. அடுத்தது தேர்ட் ஒன், கிருஷ்ணதேவராயர் சமஸ்கிருதத்தில் எழுதிய புத்தகத்தை கூறுக. Answer Jambavati Jambavati Kalyanam. Fourth one, Hasan Bahman Shah தமது தலைநகரை எங்கு மாற்றினார்? ஆன்சர் குல்பர்காவிற்கு மாற்றினார். அடுத்தது ரோமன் லெட்டர் லெவன், மாணவர் செயல்பாடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் விஜயநகர பேரரசின் கலை மற்றும் கட்டிடக்கலையின் வடிவில் அமைந்துள்ள கோவில்களை பற்றி தகவல்களை சேகரித்து வருக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.